ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு குட் நியூஸை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். 2047ஆம் ஆண்டுக்குள் கணிசமாக முதியோர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. அவர்களுக்காக பல்வேறு அறிவிப்புகளை மத்திய அரசு அறிவிக்க போகிறாங்க. பெற்றோர்களை பாதுகாப்பது பிள்ளைகளின் கடமை. ஆனால் பிள்ளைகள் பெற்றோர்களை கவனிப்பதில்லை. அந்த நேரத்தில் அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறுகிறார்கள். இதனை கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசு அடல் வயோ அபியுதய் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தில் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன, நிதியுதவியும் வழங்குகிறது. நாட்டில் உள்ள முதியோருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும், வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்களை வழங்கவும் இந்த தொகையானது செலவிடப்படும். இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். நாட்டில் அனைத்து மாநில இருப்பவர்களும் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது 60 அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள், வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்.